ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இன்று உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு உன் உள்ளங்கையில் இதை மட்டும் எழுதி வை. நீ யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். எதுவாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும், உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் உன்னிடம் பேச வேண்டுமென்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். யாராக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், தங்கையாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், எந்த உறவாக இருந்தாலும் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இருக்கும் மனவருத்தம் அத்தனையும் சுக்குநூறாக தகர்த்தெறியப்படும். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் சாயப்பா உன் உயிரான உறவை, நீ நேசிக்கும் உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போவாதே. உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய இடது உள்ளங்கையில் ஒரு சிகப்பு பேனாவை எடுத்துக்கொண்டு உன்னுடைய கட்ட விரலில் ஸ்டீம் என்று எழுதிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதி, இன்று அவர் என்னுடன் பேசுவார், என்னிடம் பேச வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று உன்னுடைய இடது உள்ளங்கையில் எழுதிவிடு. நீ எழுதிய இருபத்து நான்கு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவரே உன்னை தேடி வருவார். நீ தேடும் உறவு உன்னை அழைத்து பேசுவதோடு உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இதை செய். உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார், உன்னை நாடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.